உள்ளுக்கு விடாட்டி நான் இதெல்லாம் படுத்து கிடப்பேன், இந்த மகனை பார்க்காமல் நான் திரும்பி போக மாட்டேன்.
நான் எட்டு மாதம் வயிற்றுல இருக்கைக்கே அப்பாவை பிடிச்சிட்டாங்க. நான்
அனுர வந்தா இந்த அரசியல் கைதிகள் எல்லாம் விடுவாருன்னு சொல்லி, ஆனா விடவே இல்லையே. புள்ள ரெண்டு அப்பாவும் இல்லாமல் அம்மாவும் இல்லாமல் அனாதைகளா இருக்குது. என்ன கொஞ்சம் மனநோயாளி மாதிரி இருக்கிறார். தமிழ் மக்களுக்கு எந்த நாளுமே வேதனை தான்.
Tamil அரசியல் கைதிகள் கடந்த முப்பது வருடங்களுக்கும் மேலாக சிறைகளிலே இன்னமும் வாடிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய உறவுகள் அவர்களை இழந்த நிலையிலே, தங்களோடு கூட இருந்து வாழ முடியாத நிலையிலே சிறைகளுக்கு சென்று பார்வையிடுவதும் வருவதுமாக தங்களுடைய வாழ்க்கையை முப்பது வருடங்களுக்கு மேலாக கழித்திருக்கக்கூடிய சூழ்நிலையிலே Tamil அரசியல் கைதிகளுடைய விடுதலையை வேண்டி குரலற்றவர்களின் குரல் அமைப்பு இன்றைய தினமும் நாளைய தினமும் யாழ்ப்பாணம் நல்லூர் கிட்டு பூங்காவிலே ஏற்பாடு செய்திருக்கின்ற விடுதலை என்கின்ற அடிப்படை கருப்பொருளான இந்த போராட்டத்திலே நாங்கள் அனைவரும் கலந்து கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய தமிழ் உறவுகள் அனைவரும் இந்த போராட்டத்துக்கு பெருமளவிலே தங்களுடைய ஆதரவை தர வேண்டும் என்கின்ற முதல் கட்டமான கோரிக்கையை இந்த இடத்திலே தமிழ் உணர்வாளன் என்ற ஒரு அடிப்படையிலே அனைவரிடமும் வேண்டுகோள் விடுத்து, சிறைகளிலே வாடிக்கொண்டிருக்கின்ற கைதிகளுடைய விடுதலை எமக்காக, எங்களுடைய எங்களுடைய இனத்தினுடைய விடுதலைக்காக ஏதோ ஒரு விதத்திலே தொடர்புபட்டு இன்று அவர்கள் சிறைகளிலே வாடிக்கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையிலே அவர்கள் அதிலே சம்பந்தப்பட்டிருக்கிறார்களோ இல்லையோ என்பதற்கு அப்பால் எந்தவித ஒரு நியாயமும் இல்லாமல் வெறுமனே தமிழன் என்பதற்காகவும் தமிழ் இனத்தினுடைய விடிவுக்கிலே அந்த பயணத்திலே சம்பந்தப்பட்டவன் என்பதற்காகவும் நீண்ட காலமாக சிறைகளிலே தடுத்து வைத்திருப்பது என்பது அடிப்படை மனித உரிமை மீறலாகும். இது இந்த அடிப்படையிலே எந்த ஒரு மனிதனும் எதிர்பார்க்க முடியாத தன்னுடைய வாழ்க்கையை எந்தவித ஒரு நியாயமும் இல்லாமல் சிறைகளிலே கழிப்பது என்பது மிகவும் ஒரு கொடூரமான செயல். அதே நேரம் தமிழின விடுதலைக்காக தங்களை அர்ப்பணித்திருக்கக்கூடியவர்கள் அனைவருமே தமிழ் தேசியத்தினுடைய வீரர்களாக, எங்களை காத்தவர்களாக இன்று நாங்கள் இந்த மண்ணிலே ஏதோ ஒரு விதத்திலே வாழக்கூடிய ஒரு நிலை இருக்கிறதென்றால் அதற்கு அத்தனை மாவீரர்களுடைய, அத்தனை தமிழ் தேசிய உணர்வாளர்களுடைய தியாகம்தான் காரணம். ஆகவே சிறைகளிலே இருப்பவர்களை அல்லது தமிழ் தேசிய விடுதலையிலே சம்பந்தப்பட்டவர்களை பயங்கரவாதிகள் என்று முத்திரை குத்துவதை நாங்கள் முற்றுமுழுதாக மறுக்கின்றோம்.
என் பேர் ஆனந்த சுதாகர் சங்கீதா. நான் எட்டு மாதம் வயிற்றுல இருக்கைக்கே அப்பாவை பிடிச்சிட்டாங்க. நாங்களும் இப்படி எவ்வளவோ அரசாங்கத்தை போய் கேட்டுக்கொண்டிருந்தோம் அப்பாவை விட சொல்லி, யாருமே முன் வரையிலை. இந்த அரசாங்கமாவது முன் வந்து எங்களோட அப்பாவை விடுறதுக்கு தாழ்மையோட கேட்டுக்கொள்கிறேன்.
எனது பேர் ஆனந்த் சுதா தனிரதன். எனது அப்பா பிடிபட்டு பதினாறு வருடங்கள் ஆகுது. நிறைய அரசியல்வாதிகளை சந்தித்து அப்பாவோட விடுதலை சம்பந்தமாக காய்ச்சோம். இது வரைக்கும் எந்த முடிவும் இல்லை.
சத்தமாக
இந்த அரசாங்கமாக தான் எங்களோட அப்பா விடுதலை செய்யணும்னு கேட்டுக்கொள்கிறோம்.
நான் கடைசியாக இந்த ஜூன் ஜூலை மாதம் பதினேழாம் தேதி போய் அவரை பார்த்துட்டு வந்தேன்னா, அவருக்கு வழக்கு நடந்து கொண்டிருக்குது. வழக்கில் என்ன முடிவு வருதுன்ட்டு எனக்கு என்ன தெரியாது. அவர் சொல்லியிருக்கிறேன் சொல்லியிருக்கணும் அடுத்த அக்டோபர் மாதம் அவருக்கு ஒரு நல்ல முடிவு வருமென்று சொல்லியிருக்கணும். ஆனால் எனக்கு மகன் இல்லாமல் இந்த பிள்ளைகள் ரெண்டுக்கு நான் எனக்கு உழைச்சி தர வேண்டிய நேரத்தில் நான் தான் உழைச்சி இந்த பிள்ளைகளை படிப்பிச்சு வளர்த்து கொண்டிருக்கிறேன். அப்போ இனி எனக்கு வயசும் போயிட்டது, எனக்கு கண்ணும் அவ்வளவு விளக்கம் இல்லை, நெடுக வருத்தம். ஆன முறையில் இவைக்கு எந்த ஒரு உதவியும் வேண்டாம், இவைக்கு அப்பாட ஆதரவு தான் வேணும். அதைத்தான் நான் கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் நானும் எனக்கு இருக்கிறது அந்த ஒரே ஒரு மகன்தான், அவரை விட்டால் வேறு பிள்ளைகளும் இல்லை. ஆன முறையில் எனக்கு ஆனந்த சுதாகர் விடுதலை செய்ய வேணும் என்று தான் நான் கோரித்தான் நான் இங்கு வந்திருக்கிறேன். இந்த ரெண்டு பிள்ளைகளை நான் இறந்தா இப்போ இந்த அனாதைகளாக விட்டு அதுக்காக வேண்டி எனக்கு இந்த மகன் ஆனந்த சுதாகரை விடுதலை செய்ய வேணும் என்ற மன நம்பிக்கையோடு தான் நான் இங்கு வந்திருக்கிறேன். ஆ ஆனந்த சுதாகருக்கு தற்சமயம் பிரசர் வருத்தமும் தலையில் எல்லாம் புண்ணும் கொஞ்சம் இப்போ அவரை கொண்டே போகாந்திர சிறைச்சாலையில் வச்சிருக்கணும். பதினஞ்சு வருஷமாக மெஜசின் சிறைச்சாலையில் இருந்தவர் இப்போ போகாந்திர சிறைச்சாலையில் சரியான சீரமைப்பில்லை, கொஞ்சம் மனநோயாளி மாதிரி இருக்கிறார். பார்க்க எனக்கு கவலையாக இருக்குது. இந்த போன ம கிழமையில் போன வியா வெள்ளிக்கிழமை அவரை பார்த்துட்டு வந்தான் பதினெட்டு பத்தொன்பதாம் தேதி. அன்று சொன்னார் தனக்கு உடம்பு நிலை சரியில்லைன்னு. அப்போ எனக்கு சரியான மனக்குழப்பமாக இருந்தது. திருப்பி யாரை எடுத்து கேட்குறது சொல்கிறதுன்னு எனக்கு தெரியாமல் இருக்குது. மனித உரிமை குழுவிலும் அறிவித்தேன். அவை சொல்லிச்சேன், போய் இப்போ தான் நான் வழக்கு முடிஞ்சது, நீங்கள் அடிக்கடி அங்கே போய் வராதீங்க, உங்களுக்கு தூரமண்டு தூரமண்டா போல எனக்கு விட்டுட்டு இருக்கே இல்லை. அது என்ன மனக்குழப்பமாக தான் இருக்கும். என்ன புள்ள ரெண்டு அப்பாவும் இல்லாமல் அம்மாவும் இல்லாமல் அனாதைகளாக இருக்குது. என்ன இப்போ பிள்ளையும் வந்து பதினேழு வயசாக போயிட்டுது, தம்பிக்கும் பத்தொன்பது வயசாகிட்டுது. அப்போ பிள்ளைகள் வந்து சரியான ஒரு தாய்ப்பாசமோ தந்தை பாசமோ இல்லாமல் பிள்ளைகள் ஒரு அன்பா ஒரு அன்னைக்கு யாரும் இல்லை. நான் வேலைக்கு போயிடுவேன். வேண்டிய அம்மாவுக்கு அம்மம்மாவுக்கு வந்து எழுபத்தெட்டு வயசு, நான் அறுபது வயசு எழுபத்தெட்டு வயசு. நாங்கள் ரெண்டு பேரும் உழைச்சி இந்த ரெண்டு பிள்ளைகளை பார்க்க இல்லைம்மா.
என்ன, எனக்கு ஒரு மகன் இருந்து உழைச்சி தார நேரத்தில் நான் மகன்ற புள்ளிகளை வளர்க்குறேன். அப்படித்தான் இந்த அரசாங்கத்தில் இருக்குது. நல்ல அரசாங்கம் வந்து நல்லது செய்யும் என்று சொல்லி அனுர வந்தால் இந்த அரசியல் கைதிகள் எல்லாம் விடுவார் என்று சொல்லி, ஆனால் விடவே இல்லையே. இப்போ எத்தனை மாசமாச்சு, அரசியல் கைதிகளை பற்றி யாருமே கதைக்க இல்லை. ஆ அரசியல் கைதிகள் குடும்பம் படுற வேதனை அந்த குடும்பத்துக்கு மட்டும்தான் தெரியும் வழிய. இரவிரவ கண்டிக்கு போகணும், யாழ்ப்பாணத்துலேருந்து கண்டி போகணும். கண்டியில் போய் போகாம்புற சிறைச்சாலை தும்புற சிறைச்சாலை போகணும். அங்கே இருந்தும் உள்ளுக்கு போய்க்க அவனுக்கு ஐடென்டி கார்டை மறந்து போனால் விட மாட்டேன்ட்டுட்டான். அண்டை போன பத்தொன்பதாம் தேதி போகாம்புற சிறைச்சாலை வாசலில் நான் சொன்னேன், நான் ஐடென்டியை மறந்து வந்துட்டேன், உள்ளுக்கு விடாட்டி நான் இதெல்லாம் படுத்து கிடப்பேன், என்ற மகனை பார்க்காமல் நான் திரும்பி போக மாட்டேன். அப்படி வேதனை அனுபவிக்கிறேன். தமிழ் மக்களுக்கு எந்த நாளுமே வேதனை தான். வேற என்னத்தை நான் சொல்ல, எனக்கு வேணும் என்ற மகன், மகன்ற ரெண்டு புள்ளிகளையும் பார்க்கறதுக்கு அவ இந்த அப்பா தான் புள்ளிகளுக்கு தேழ்வ. தாய் இறந்து விட்டார், அதுவும் ஆறு வருடங்கள் ஆயிட்டு தாய் இறந்து. எழுபத்தஞ்சு வயசு பாட்டியும் அறுபது வயசு பாட்டியும் புள்ளிகளை பார்க்க இயலாது. என்ன இந்த பிள்ளைகளுக்கு ஏதாவது ஒரு தீன்மை நடந்தால் ஆர் வந்து தட்டி கேட்க போயினோம். அனாதையில போகிறதா அந்த பிள்ளை ரெண்டு. நாம் படுற துன்பம் இந்த பதினெட்டு வருஷமும் ஆண்டவன் ஒருவனுக்குத்தான் தெரியும்.
எந்தவித ஒரு நியாயமும் இல்லாமல் வெறுமனே தமிழன் என்பதற்காகவும் தமிழ் இனத்தினுடைய விடிவுக்கிலே அந்த பயணத்திலே சம்பந்தப்பட்டவன் என்பதற்காகவும் நீண்ட காலமாக சிறைகளிலே தடுத்து வைத்திருப்பது என்பது அடிப்படை மனித உரிமை மீறலாகும். இது இந்த அடிப்படையிலே எந்த ஒரு மனிதனும் எதிர்பார்க்க முடியாத தன்னுடைய வாழ்க்கையை எந்தவித ஒரு நியாயமும் இல்லாமல் சிறைகளிலே கழிப்பது என்பது மிகவும் ஒரு கொடூரமான செயல். அதே நேரம் தமிழின விடுதலைக்காக தங்களை அர்ப்பணித்திருக்கக்கூடியவர்கள் அனைவருமே தமிழ் தேசியத்தினுடைய வீரர்களாக, எங்களை காத்தவர்களாக இன்று நாங்கள் இந்த மண்ணிலே ஏதோ ஒரு விதத்திலே வாழக்கூடிய ஒரு நிலை இருக்கிறதென்றால் அதற்கு அத்தனை மாவீரர்களுடைய, அத்தனை தமிழ் தேசிய உணர்வாளர்களுடைய தியாகம்தான் காரணம். ஆகவே சிறைகளிலே இருப்பவர்களை அல்லது தமிழ் தேசிய விடுதலையிலே சம்பந்தப்பட்டவர்களை பயங்கரவாதிகள் என்று முத்திரை குத்துவதை நாங்கள் முற்றுமுழுதாக மறுக்கின்றோம். மாறாக ஸ்ரீலங்கா சிங்கள பௌத்த பேரினவாத அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டாம் ஆண்டிலிருந்து இன்று வரை கட்டவிழ்த்து விட்டிருக்கின்ற அடக்குமுறைகள், அவர்கள் எங்கள் மீது, தமிழ் இனத்தின் மீது திணித்திருக்கக்கூடிய வன்முறைகளை ஸ்ரீலங்கா அரசைத்தான் நாங்கள் பயங்கரவாதிகள் என்று இந்த இடத்திலே வெளிப்படையாக சொல்கிறோம். காலங்காலமாக எந்த அரசுகள் ஆட்சிக்கு வந்தாலும் காட்சிகள் மாறினாலும் ஈழத் தமிழர்களுடைய விடயத்திலே அவர்கள் அனைவரும் ஒரே நிலைப்பாட்டிலே தான் இருக்கிறார்கள் என்பதைத்தான் இப்பொழுது ஆட்சிக்கு வந்திருக்கின்ற அனுர அரசும் எடுத்து காட்டி நிற்கிறது. பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவோம், தமிழ் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வோம் என்று போராட்ட பின்னணியிலிருந்து வந்திருக்கக்கூடிய அரசு கூட முன்னூறு நாட்களை கடந்து ஒரு வருடத்தை அண்மிக்கக்கூடிய காலப்பகுதியில் கூட எந்தவித நடவடிக்கையையும் எடுக்காதது நல்லிணக்கம் என்று போலித்தனமாக கதைப்பதும், சர்வதேச அரங்கிலே ஜெனீவா அமர்வுகள் அண்மித்து வரும் பொழுது தாங்கள் நல்லிணக்கத்தை பின்பற்றுகின்றோம், உள்ள அது உள்ளக நியாயத்தை வழங்க நாங்கள் தயாராக இருக்கிறோம், உள்ளக நீதியை வழங்க தயாராக இருக்கிறோம் என்ற ஒரு போலித்தன நாடகத்தை ஸ்ரீலங்கா அரசு தொடர்ச்சியாக நடாத்தி வருகிறது. இந்த இடத்திலே சர்வதேச சமூகம் தங்களுடைய அழுத்தத்தை அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதற்கான முயற்சிகளை மிகவும் விரைவுபடுத்த வேண்டும், அதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுப்பதோடு, எமது உறவுகள் நாளைய தினம் ஜூலை மாதம் இருபத்தைந்தாம் தேதி மாலை மூன்று மணிக்கு கிட்டு பூங்காவிலே பெருந்திரளாக மக்கள் எழுச்சியாக இங்கே அனைவரும் ஒன்று திரள வேண்டும். அந்த எழுச்சியின் ஊடாகத்தான் விடுதலை சாத்தியமாகும். Tamil அரசியல் கைதிகளுடைய விடுதலையாக இருக்கட்டும், தமிழ் இனத்தினுடைய விடுதலையாக இருக்கட்டும், எங்கள் மக்கள் எழுச்சி பெறும் பொழுது, எழுச்சி பெற்று ஒன்று கூடும் பொழுதுதான் நிச்சயமாக சாத்தியமாகும் என்பதை பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரை மக்கள் பேரெழுச்சி இயக்கத்தின் சார்பிலே நாங்கள் இந்த நேரத்திலே தெரிவித்து நிற்கின்றோம். நன்றி.